சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. மகம், சிந்தனை மேம்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று சிந்தனை திறன் அதிகரிக்கும். புதிய யோசனைகள் தோன்றும். முக்கிய முடிவுகளை எடுக்க சிறந்த நாள். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் சம்பந்தப்பட்ட புதிய யோசனைகள் அமல்படுத்தலாம். மேல் அதிகாரிகளிடம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தலாம். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளை திட்டமிட்டு செய்வது நல்ல பலனை தரும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறுப்பினர்களுடன் முக்கியமான பேச்சுக்கள் நடைபெறலாம். உறவுகளில் இருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். காதல் உறவில் நல்ல புரிதல் ஏற்படும். உடல் நலம். மனநிலை நல்லதாக இருக்கும். சிறிய உடல் சோர்வுகளை தவிர்க்க தியானம் மற்றும் ஒழுங்கையான உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மொத்தத்தில் இன்று உங்களின் சிந்தனை திறன் அதிகரித்து புதிய முடிவுகளை எடுக்கும் நாள். பூரம், ஆரோக்கியம் மேம்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உடல் நலம் சீராக இருக்கும். கடந்த நாட்களில் இருந்த சிறிய உடல் குறைபாடுகள் நீங்கும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலைக்கு தேவையான உற்சாகமும் உன்னிப்பும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு காணலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். நண்பர்களுடன் மகிழ்ச்சியான சந்திப்பு இருக்கலாம். உறவினர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பழைய உடல்நல குறைபாடுகள் குணமாகும். உணவு பழக்கத்தில் சீர்மை கடைபிடிக்கவும். மொத்தத்தில் இன்று உங்கள் உடல் நலம் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்கள் மேம்படக்கூடிய நாள். உத்திரம், ஆதாயகரமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய நாள். தொழில், பணவரவு, முதலீடுகளில் நன்மை காணலாம். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் வளர்ச்சி பெறும். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும்.
வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். காதல் மற்றும் மன வாழ்க்கையில் மனநிறைவு ஏற்படும். உடல் நலம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். மன உற்சாகம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று அனைத்து விஷயங்களிலும் ஆதாயம் கிடைக்கும் சிறந்த நாள். பிப்ரவரி 27, 2025 அன்று சிம்மம் ராசியில் பிறந்த மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மகம், சிந்தனை திறன் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாள். பூரம், உடல் நலம் மேம்படும். புதிய உற்சாகம் ஏற்படும். உத்திரம், பொருளாதாரம் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு உகந்த நாள். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.